பொன்னிலம் மாதர் ஆசை பொருந்தினர் பொருந்தார் உள்ளம் தன்னில் அந்தரத்தில் ஜீவசாட்சி மாத்திரமாய் நிற்கும் எந்நிலங்களிலும் மிக்க எழுநிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் மருவும் ஏக நாயகன் பதங்கள் போற்றி. ஈன்று அளித்து அளிக்கும் அளிக்கும் செய்கைக்கு ஏதுவாய் அயனாய் மாலாய் ஆன்ற ஈசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் நிற்கும் போன்ற முத்தனுமாய் இன்ப புணரி ஆதவனாய் நாளும் தோன்றிய விமல போத சுரூபத்தை பணிகின்றேனே. எவருடைய அருளால் யானே எங்குமாம் பிரம்மம் என்பால் கவருடைய புவனம் எல்லாம் கற்பிதம் என்று அறிந்து சுவருடை வெளிபோல் யான் என் சுரூப சுபாவமானேன். அவருடைய பத்மபாதம் அனுதினமும் பணிகின்றேனே. என்னுடைய மனம் புத்தி இந்திரிய சரீரம் எல்லாம் என்னுடைய அறிவினாலே இரவிமுன் இமமே ஆக்கி என்னுடைய நீயும் நானும் ஏகமென்று ஐக்கியம் செய்ய என்னுடைய குருவாய் தோன்றும் ஈசனை இறைஞ்சினேனே. அந்தமும் நடுவும் இன்றி ஆதியும் இன்றி வான்போல் சந்ததம் ஒளிரும் ஞான சத்குரு பாதம் போற்றி. பந்தமும் வீடும் காட்ட பரந்தநூல் பார்க்க மாட்டா அந்தரும் உணரும் மாறு வத்து தத்துவம் சொல்லுவேனே. படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் மொண்டு முன்னூல் குடங்களில் நிறைத்து வைத்தார் குறவர்கள் எல்லாம் காட்சி கடைந்து எடுத்து அளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை. அடைந்தவர் விடைய மண் தின்று அலைவரோ பசியிலாரே. முந்தனை வெங்கடேச முகுந்தனை என ஆட்கொண்ட கர்த்தனை வணங்கிச் சொல்லும் கைவல்ய நவநீதத்தை தத்துவ விளக்கம் என்றும் சந்தேகம் தெளிதல் என்றும் வைத்து இருபடலமாக வகுத்துரைத்து செய்கின்றேனே. நல்லது.
தூடான தமத்தில் வந்த தோற்றமாம் சக்தி செய்யும் ஏடனை விகாரம் சொன்னீர் இரண்டு சக்திகள் என்றீரே. மூடலாம் சக்தி செய்யும் மோகமும் சொல்லுமையா கேடு அற குரு அற குருவே என்ன கிருபையோடு அருள் செய்வாரோ. தூடன தமத்தில் வந்த தோற்றமாம் சக்தி செய்யும் ஏடனை விகாரம் சொன்னீர் இரண்டு சக்திகள் என்றீரே. மூடலாம் சக்தி செய்யும் மோகமும் சொல்லுமையா கேடு அற குருவே என்ன கிருபையோடு அருள் செய்வாரே. அதாவது ஒரு அருமையான ஒரு பாடல். இதுல வந்து என்ன கேட்கிறாருன்னா, சீடன் வந்து கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கிறார். இப்ப அபவாதத்தை பத்தி இங்க எடுத்து சொல்றாருல்ல, ஏற்கனவே அத்தியாரோபத்தை சொல்லிட்டார், உருவாக்க எப்படியெல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக தோற்றமானது அதை சொல்லி முடிச்சுட்டு, இந்த மாதிரி ஒன்றின் பின் ஒன்றாக தோற்றம் எப்படியானதோ அதே முறைப்படி அதிலே ஒடுக்கி பார்ப்பது, அதிலே பின்னோக்கி எடுத்து சென்று ஒடுக்கி பார்ப்பது அபவாதம்னு சொன்ன உடனே இந்த சீடனுக்கு கேள்விகள் வருகிறது. அந்த கேள்வியோட தான் இந்த பாடல் ஆரம்பிக்கும். தூடான தமத்தில் தோன்றும் சக்தி செய்யும். தூடான அப்படின்னா நிந்திக்கத்தக்க, வேண்டாத, விரும்பத்தக்காத இந்த தமோ குணமானது நமக்கு நன்மை செய்யக்கூடியது கிடையாது, அதனாலதான் அது நிந்திக்கத்தக்கது அப்படிங்கிறார். இப்ப இந்த தமோ குணத்துல இருந்துதான் ஆவரண சக்தி விக்ஷேப சக்தின்னு ரெண்டா பிரியுது. நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். மூடல் அப்படின்னா ஆவரண சக்தி, தோற்றம் என்றால் விக்ஷேப சக்தி. இங்க ஆச்சாரியார் வந்து தோற்றம் என்றால் விக்ஷேப சக்தியை இங்கு குறிக்கின்றது. நம்ம வெவ்வேறு இடத்துல தோற்றம் தோற்றம்லாம் வந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு நம்ம விக்ஷேபம்னு என்று நம்ம என்ன பண்ணிக்கணும், அர்த்தம் பண்ணிக்கணும். மூடல் என்றால் தமிழ்ல வந்து தமிழ்ல மூடல், நம்ம சான்ஸ்கிரிட்ல சொல்லணும்னா அதுக்கு பேர் வந்து ஆவரண சக்தி அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இந்த தமத்துல தமோ குணத்துல இருந்து அந்த சிருஷ்டி நம்ம எல்லாம் உற்பத்தி ஆகுது. இந்த விக்ஷேபங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக சரீரமானது காரணம், சூட்சமம், ஸ்தூலம் போன்ற இந்த வெளி உலகங்கள், நம்ம சமஷ்டி வியஷ்டி இது போல எல்லாம் கிரியேஸ் ஆகுறதெல்லாம் என்னது, இந்த விக்ஷேபத்துல உருவாகுது, தமோ குணத்துல இருந்து உருவாகுது. ஏடனை விகாரம் சொன்னீர், ஆசையின் காரணம். ஏடனைனா ஏஷனை என்ற அர்த்தம். இச்சை காரணமாக ஒன்றன் பின் ஒன்றாக உருவானதாக நீங்கள் சொன்னீர்கள். இரண்டு சக்திகள் என்றீரே. அதாவது நீங்க ரெண்டு சொன்னீங்க, ஒண்ணு வந்து ஆவரணம், இன்னொன்னு வந்து விக்ஷேபம். இப்ப விக்ஷேபத்தை பத்தி நீங்க இப்படி எல்லாம் சொல்லியிருக்கீங்க, இதுலதான் ஒன்றன் பின் ஒன்றா வந்துச்சுன்னு சொன்னீங்க. ஆனா இந்த ஆவரண சக்தியை பத்தி நீங்க தெளிவாக இன்னும் விளக்கவில்லை. மூடலாம் சக்தி செய்யும் மோகம் சொல்லும் ஐயா அப்படின்னு என்னது, இந்த ஆவரண சக்தி தான் இருக்கிறதுலே கொடுமையானது அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்கன்னா அந்த மூடல் சக்தியை பத்தி எனக்கு இன்னும் விளக்கி கூறுங்கள். விக்ஷேபத்தை பத்தி சொல்லிட்டீங்க, ஏன்னா விக்ஷேபம் தான் ஹோல் கிரியேஷன். நம்ம பிகினிங் டு இப்ப வரைக்கும் நாம பார்த்ததெல்லாம் என்னது, விக்ஷேபம் தான். எப்படி வந்து காரணத்துல காரண பிரபஞ்சம் உருவானது, அவ்வியக்தத்துல இருந்து எப்படி வியக்தம் உருவானது, வியக்தத்துல இருந்து எப்படி மூன்று மாயைகள் உருவானது, அதுல வந்து காரணம் அந்த மூன்று குணங்கள் என்ன, ஒவ்வொரு குணத்துல இருந்து எப்படி வந்து ஈஸ்வரன் உருவாகிறாரு, அதுக்கப்புறம் இரண்ய கர்ப்பன் உருவாகிறாரு, அப்புறம் விராட் ஸ்வரூபன் உருவாகிறாரு. இங்க பார்த்தோம்னா என்னது, பிராஞ்யன், தைஜசன், அப்புறம் விஸ்வன், அப்புறம் நம்மளுடைய இந்திரியங்கள், அது சத்துவத்துல உருவாகிறது, ரஜத்துல உருவாகிறது, தமத்துல உருவாகிறது. இது போல ஒவ்வொன்றன் பின்றாக இருபத்தைந்து எல்லா விதமான கரணங்களும் கருவிகளும் உருவானதெல்லாம் நீங்க சொன்னீங்க. இதெல்லாம் விக்ஷேபம், எனக்கு நல்லா புரியுது. இதை நீங்க சொல்றதை வச்சு எனக்கு புரியுது. ஏன்னா இதுல இருந்து இதுல இருந்து இதுல இருந்து உருவாகுது. இப்ப ஏசனை விகாரம்னா நம்மளுடைய ஆசைகள் இதெல்லாம் உருவாகணும். இதை வச்சு நம்ம இந்த உலகத்துல நிறைய ஆசைகள் படுகின்றோம். ஈசனுடைய உட்பார்வைன்னு நம்ம ஒரு வாட்டி ஒரு பாடல்ல பார்த்திருப்போம். அப்படின்னா என்னது, ஈசனுடைய ஈசனோட விருப்பத்தினால் அவருடைய சங்கல்பத்தினால தானே எல்லாம் உருவாகுது. புரியுதா இல்லைங்களா? நம்மளுடைய ஆசையினால இந்த சரீரம் எடுத்துக்கிட்டே போறோம், மீண்டும் மீண்டும் சரீரம் எடுத்துக்கிட்டே போறோம், வெளி உலக ஆசைகளுக்குனால எடுத்துக்கிட்டே போறோம். அதனால விக்ஷேபத்தை நோக்கி வெளியே ஓடிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம ஈசனுடைய விக்ஷேபம் அவர் வந்து சங்கல்பம் பண்ணதுனால இந்த சரீரம் ஒரு இப்படி எல்லாம் உருவானதெல்லாம் நீங்க சொன்னீங்க. இந்த ரெண்டு சக்திகளை பத்தி சொன்னீங்க. இப்ப எனக்கு ஆவரண சக்தியை பத்தி தெளிவா விளக்குங்க. மூடலாம் சக்தி செய்யும் மோகம் சொல்லும் ஐயா. எதற்கு? எனக்குள்ள கேடு அறக்குருவே, எனக்குள்ள இருக்கக்கூடிய தேவையில்லாத இந்த அறியாமையை அவித்யாவை நீக்குவதற்கு. என்னை எது கேடு செய்கின்றதோ, என்னை எது மந்தமாக வைத்திருக்கின்றதோ, என்னை எது அஞ்ஞானியாக வைத்துக் கொண்டிருக்கிறதோ, என்னை எது மீண்டும் மீண்டும் ஆசையிலே உழலச் செய்து சுகதுக்கத்திலே மாட்டிக்கொண்டு மீண்டும் இந்த உலக விஷயங்களிலே பந்தப்பட்டு பிறவிகளை எடுக்க வைத்துக் கொண்டிருக்கிறதோ, அந்த கேடான விஷயங்களை நீக்குவதற்காக குருவே கருணையோடு கிருபையோடு அப்படிங்கிறார். கிருபைனா நீங்க தான் எனக்கு வந்து அருள் புரியணும், நீங்க தான் எனக்கு வந்து பார்த்து எடுத்து சொல்லணும், வேற யார் எடுத்து சொல்லுவா? அப்பப்ப குருவுக்கு என்ன பண்றாரு அவர், என்னது பேம்பர் பண்றாரு மாதிரி, நீங்க தான் குருவே அந்த பணிவு, இதை வந்து பேம்பர்னு சொல்ல பணிவு, நீங்க எப்படியாவது எனக்கு புரிய வைங்க, நீங்க எப்படியாவது எனக்கு தெளிய வைங்க, எனக்கு அருள் செய்வாரு அப்படின்னு கேட்கிறார். அதற்கான அர்த்தம் பார்ப்போம். நிந்திக்கத்தக்க மாயையில் தோன்றிய விக்ஷேபம் சக்தி உண்டாகும் விருப்பத்திற்கு இடமான பிரபஞ்சத்தை பற்றி சொன்னீர். முன்னர் தாமத குணம் இரண்டு சக்தியாக பிரிந்தது தோன்றும் என்றீர். ஆரம்பத்துல முதல் பாடல் எந்த பாடல்னு பார்த்தோம்னு நினைச்சுங்களேன், திருப்பி பார்த்தோம்னா நமக்கு தெரியும். ஆஹ் ஏமமாம் ஏமமாயா வினோத ஈசனார் அருளினாலே பூமொழி உயிர்களுக்கெல்லாம் போக சாதனம் உண்டாக தாமத குணம் இரண்டு சக்தியாய் பிரிந்து தோன்றும் வீமமாம் மூடல் என்றும் விவிதமாம் தோற்றம் என்றும் ஒரு பாடல்ல நம்ம அவர் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே நீங்க சொன்னீங்க தமோ குணத்துலதான் இந்த ரெண்டு இதுவும் இப்ப இது உருவானதுன்னு சொன்னீங்க, அதை தான் இங்க சொல்றாரு. முன்னர் தாமத குணம் இரண்டு சக்தியாக பிரிந்து தோன்றும் என்றீர். ஆதலால் ஆவரண சக்தி செய்யும் மயக்கம் எனது துன்பம் நீங்கும்படி, இந்த மூடல் சக்தியான ஆவரண சக்தியினால மறைப்பதினால்தான் எனக்கு இந்த அனைத்து துன்பங்களும் வருது என்னால் அந்த துன்பம் நீங்கும்படி ஐயா குருவே எனக்கு உபதேசித்து அருளும், எனக்கு உபதேசம் பண்ணுங்க என்று சீடன் கேட்க கருணையோடு குரு உபதேச தொடங்குகிறார். இப்ப இதுக்கு மேல என்னது, ஃபுல்லா ஆவரணத்தை பத்தி பேச போறாரு அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். அடுத்த பாடல் போலாம். நல்லது. தான் நிகர் தனக்காம் ஈசன் தனையும் தங்களையும் கண்ட ஞானிகளை தமையையும் அன்றி நாஸ்தி நபாதி என்னும் ஊன் இடை உயிர்கள் உள்ளத்து உணர்விழி குருடாம் வண்ணம் வான்நிழல் திசைகள் மூடும் மலைநிசி இருள் போல் மூடும். திருப்பியும் படிக்கிறேன். தான் நிகர் தனக்காம் ஈசன் தனையும் தங்களை தாம் கண்ட ஞானிகள் தமையும் அன்றி நாஸ்தி நபாதி என்னும் ஊன் இடை உயிர்கள் உள்ளத்து உணர்விழி குருடு ஆம் வண்ணம் வான் நிலம் திசைகள் மூடும் மலை நிசி இருள் போல் மூடும். இதுதான் அந்த பாடல். அருமையான பாடல், முக்கியமான ஒரு பாடல், நாம புரிந்து கொள்ள வேண்டியது. இப்ப இதுல என்ன சொல்ல வராரு அப்படின்னா, இந்த ஆவரண சக்தியை பத்திய அதனுடைய லட்சணத்தையும் அது என்ன பண்ணுது அப்படிங்கறத இங்க விளக்க போறாரு. இதுல தான் நிகர் தனக்காம் ஈசன் அப்படின்னா, ஈசன்னா நமக்கு எல்லாரும் தெரியும், காரண சரீர அபிமானி. காரண சரீரம்னா நம்ம இந்த சரீரம் இல்ல, இந்த பிரபஞ்சத்துக்கே காரண பிரபஞ்சத்தை யார் அபிமானம் பண்றாரோ அவர் தான் என்னது? ஈஸ்வரன். ஈஸ்வரனைத்தான் பரமாத்மா என்று சொல்லுகின்றோம். பரமாத்மானவர் மாயையினால் ஆட்கொள்ளப்பட்டவர் அல்ல, மாயையை ஆள்பவர். அதனாலதான் இங்க தான் நிகர் தனக்காம் ஈசன், ஈசனுக்கு நிகர் எவரும் கிடையாது. பரமாத்மாவுக்கு நிகராக யாரும் வரவும் முடியாது, அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. ஏன்னா அவர் சர்வ வியாபி, சர்வஞத்துவம் கொண்டவர், சர்வலட்சணம் கொண்டவர், அவருக்கு சர்வசக்தி படைத்தவர், அவர் அனைத்தும் அறிந்தவர், அனைத்தையும் இயக்குபவர். அவர் எதை எப்போது வேண்டுமானால் என்ன நினைக்கிறாரோ அவர் அனைத்தும் அவரால் ஆக்கக்கூடிய சக்தி வல்லமை படைத்தவர் தான் ஈசன். அப்படிப்பட்ட ஈசனுக்கு நிகராக யாரும் கிடையாது. அவருக்கு அவர் தான் இது, அவர் ஒன்லி ஒன். அவருக்கு இணையா வேற யாரும் வரவும் முடியாது, கிடையவும் கிடையாது. அதுதான் இங்க சொல்றார், தான் நிகர் தனக்காம் ஈசன். அவருக்கு அவரு தான் நிகரே தவிர வேற யாரும் நிகர் கிடையாது. நம்மளையும் ஈஸ்வரனையும் நாம ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. நீங்க சொல்லலாம், நீங்க நிறைய இடத்துல ஜீவ பிரம்ம ஐக்கியம்னு சொல்றீங்களே, அப்ப நீங்க எல்லாம் ஒண்ணுன்னு சொல்றீங்களே, இந்த இடத்துல ஒண்ணு இல்லையான்னா, இப்ப நான் சொல்றது வாக்கியார்த்தத்தின்படி, லட்சியார்த்தத்துப்படி இங்க நான் சொல்லல. ஈசன் என்ன பண்றாரு? இந்த உலகத்தை படைச்சிருக்காரு, இந்த உலகத்தை காக்குறாரு, இந்த உலகத்தை என்ன பண்றாரு? அழிக்கிறாரு. மீண்டும் இந்த ஜீவர்களாகிய நமக்கு வந்து தேவையான சரீரத்தை கொடுக்கிறாரு, இந்த லோகங்களில மாற்றத்தை ஏற்படுத்துறாரு, நமக்கு என்ன போகம் அனுபவிக்கணுமோ அந்த போகத்துக்கான வழிகளை ஏற்படுத்துறாரு. அதற்கான விஷயங்களையும் அதற்கான மனிதர்களையும் வாழ்க்கையில் தொடர்ந்து நாம் பிறப்பு எடுப்பதற்கும் சரீரம் கொடுப்பதற்கும் சரீரத்தை அழித்து மீண்டும் பிறப்பெடுப்பதற்கும் போகங்களை அனுபவத்திற்கு உண்டான அனைத்தும் நமக்கு அமைத்து கொடுப்பவர் யார்? இந்த பரமாத்மா தான். அப்ப இந்த பரமாத்மா வந்து நம்மை விட சக்தி படைத்தவர், அனைத்திலும் சக்தி படைத்தவர். உபாதியின் அடிப்படையில் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல, உபாதியின் அடிப்படையில். அப்ப அவருக்கு இணை அவர் மட்டுமே, வேற யாரும் இணை கிடையாது. முதல் விஷயம். இரண்டாவது, தனையும் தங்களைத்தாம் கண்ட ஞானிகள் தமையும், அதாவது தான் நிகர் தனக்காம் ஈசன் தனையும், சாரி தான் நிகர் தனக்காம் ஈசன் தனையும்ங்கிறத அப்படியே கமா போட்டு அது ஒரு லைன் எடுத்துட்டு தங்களை தாம் கண்ட ஞானிகள் தமையும் அப்படி ரெண்டா பிரிக்கணும் நீங்க. தான் நிகர் தனக்காம் ஈசன் தனையும் அப்படிங்கிறது ஒரு மீனிங், தங்களை தாம் கண்ட ஞானிகள் தமையும் அப்படின்னா என்னது? தன்னைத்தான் உணர்ந்தவர்களை யார் என்று நாம் சொல்லுவோம்? ஞானிகள் என்று சொல்லுவோம். யார் மெய்ப்பொருளான சத்தியத்தை, சைத்தன்யத்தை, சொரூபத்தை, பிரம்மத்தை உணர்ந்தவர்களை அவர்களை ஞானிகள் என்று சொல்லுவோம். அப்ப இங்க வந்து ஞானிகள் என்பவர்கள் லட்சியார்த்தத்தின் அடிப்படையில் அவர்கள் ஆத்மஸ்வரூபம். ஈசனும் லட்சியார்த்தத்தின் அடிப்படையில் அவரும் ஆத்மஸ்வரூபம், பிரம்மஸ்வரூபம், ரெண்டும் ஒன்றுதான். இப்ப இவங்க ரெண்டு பேர்த்தையும் இந்த ஆவரண சக்தி மறைக்காது அப்படிங்கிறாரு இங்க. அதுதான் இங்க முக்கியமான விஷயம்.
அதாவது தங்களை தாம் கண்ட ஞானிகளை ஞானிகள் தமையும் அன்றி அப்படின்னா என்னது? இந்த ஆவரணமான மூடல் சக்தியானது ஞானிகளையும் ஈஸ்வரனையும் மறைக்க முடியாது, மறைக்காது. மறைக்காததுனாலதான் அவங்க ஞானி, மறைக்காதனாலதான் அவர் ஈஸ்வரன். அப்ப யார மறைக்கும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்த தவிர மித்தவங்க எல்லாரையும் என்ன பண்ணும்? மறைக்கும், இருட்டிலே போட்டு ஆழ்த்தும். அதுதான் இங்க புரிஞ்சுக்கணும். அப்ப அதுக்கு அடுத்து என்ன சொல்றார்? நாஸ்தி நபாதி என்னும். நாஸ்தி என்றால் இல்லை, நபாதி என்றால் விளங்கவில்லை என்று அர்த்தம். அப்ப எது இல்லை எது விளங்கவில்லை என்றால் மெய்பொருள் இல்லை என்று, பிரம்மம் இல்லை என்று சொல்பவருக்கும், பிரம்மம் எனக்கு தெரியலையே, எனக்கு பார்த்தா எனக்கு புரியலையே, எனக்கு விளங்கவில்லை, எனக்கு தெரியவில்லை என்றாலும் விளங்கவில்லை என்றாலும் ஒரே அர்த்தம் தான். ஒருத்தர் வந்து இல்லை என்று கடவுளே இல்லைன்னு சொல்ற ஒரு குரூப் இருக்கு. கடவுள் இருக்கிறாருன்னா எனக்கு காட்டு, எனக்கு தெரியலையேன்னு சொல்ற ஒரு குரூப் இருக்குல்ல. இப்ப நம்ம சொல்றோம் நீங்கள் எல்லாம் பிரம்மம் அப்படின்னு சொன்னோம்னா, நீங்க சொல்றது எனக்கு தெரியுது, ஆனா எனக்கு புரியலையே அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, எனக்கு விளங்கலையே. அதை நம்ம என்ன மீன் பண்றோம்? எனக்கு விளங்கல. ஒண்ணு நீங்க சொல்றதை நான் ஏத்துக்க மாட்டேன், இல்லைன்னு சொல்லிடுறது. இல்லாட்டினா எனக்கு அது விளங்கலைன்னு சொல்றது. இந்த மாதிரி எனக்கு இல்ல எனக்கு விளங்கலைன்னு சொல்றதுக்கு எது நமக்கு உள்ளே இருந்து மறைக்கிறதோ அதுதான் சொல்றாரு. ஊன் இடை உயிர்கள் உள்ளத்து உணர்வு விழி குருடு ஆம் வண்ணம். எது எனக்கு தெரியல, எது எனக்கு விளங்கல, எது இல்லைன்னு நம்மளை சொல்ல வைக்குதோ, சொல்வதற்கு நம்மை ஆட்படுத்துகிறதோ, ஊனுடையனது இந்த உடல்களுக்குள்ள, உடல்களை கொண்ட இந்த ஜீவர்கள், இந்த உயிர்களுக்குள்ள உள்ளத்துல நம்மளுடைய அறிவு சொரூபமான நம்ம உள்ளத்துல வந்து உண்மையான அந்த மெய்ப்பொருளை மறைக்கிறது, குருடாக்கி விடுகிறது. உணர்வு விழி குருடாம் வண்ணம். நம்ம உணர்வையே என்ன பண்ணிடுது? நம்மளுடைய அறிவையே என்ன பண்ணிடுது? மறைத்து விடுகிறது. முக்கியமான விஷயம் அதுதான். மறைப்பதினால்தான் நமக்கு வந்து மெய்ப்பொருள் விளங்கவில்லை, மெய்ப்பொருள் தெரியவில்லை. இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போகணும்னா, இப்ப இந்த இடத்துல வந்து ஆஹ் உங்களுக்கு வந்து இப்ப இங்க இருக்கிறீங்க, இந்த இடத்துல என்னை பார்க்கும்போது இங்க செல்போன் இருக்கா அப்படின்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? இல்லை என்று சொல்லுவீர்கள், அல்லது எனக்கு தெரியவில்லை என்றுதான் நீங்க சொல்ல முடியும். இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இருந்திருந்தா நீங்க என்ன, உங்களுடைய இந்திரியங்களுக்கு அது புலப்பட்டிருக்கும். ஆனா இப்ப எது இல்லை என்று தெரிவதற்கே ஒரு அறிவு வேண்டும். புரியுதா இல்லைங்களா? இல்லை என்று சொல்வதே ஒரு பிரமாணத்தின் அடிப்படையில் தான் சொல்ல முடியும். இப்ப நம்ம இந்திரியங்களுக்கு இது புலப்படவில்லை என்பதுதானே உண்மை தவிர உண்மையாலுமே இல்லை என்று நம்மளால் சொல்ல முடியாது. இப்ப இந்த இடத்துல நான் உட்கார்ந்து இருக்க இடத்துல காற்று இருக்குதா அப்படின்னு நீங்க சொல்ல முடியுமா?
கண்டிப்பா இருக்குதுன்னு தான் நம்ம எல்லாரும் சொல்லுவோம், காற்று இல்லாம நம்ம உட்கார்ந்து இருக்க முடியாதுன்னு. ஆனா உங்களுடைய இந்திரியத்திற்கு அது புலப்படுதா? இல்ல, இந்திரியத்திற்கு புலப்படல. ஆனா நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி விஷயங்களை அறிவுல புரிஞ்சிருக்கனால நமக்கு அதுல புலப்படுது, அறிவினால் புலப்படுது இங்க காற்று இருக்கும்னு. ஆனா இந்திரியங்களினால் உங்களுக்கு புலப்படவில்லை. அதுபோல இந்த மெய்ப்பொருளானது, இந்த பிரம்மமானது இந்திரியங்களுக்கு புலப்படவில்லை என்றாலோ, இந்த அறிவுக்கு புலப்படவில்லை என்றாலோ அது இல்லை என்று சொல்லிவிட முடியாது. புரியுதா இல்லைங்களா? இல்லாட்டி இப்ப நீங்க என்ன சொல்லலாம், இந்த இடத்துல நான் கேட்கிறேன், இந்த இடத்துல வந்து ஒரு நாய்க்குட்டி இருக்கு அப்படின்னா நீங்க இல்லைன்னே சொல்ல முடியாது. எனக்கு தெரியலன்னு தான் என்ன பண்ண முடியும், சொல்ல முடியும். ஏன்னா இங்க இருக்குதா இல்லையான்னு உங்களால ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூரா என்ன பண்ண முடியாது, டிக்ளேர் பண்ண முடியாது. அப்படி சொல்லணும்னா நீங்க இங்க வந்து இந்த இடத்த இப்ப பார்த்தாதான் உங்களால என்ன பண்ண முடியும், சொல்ல முடியும். அங்க இருந்துகிட்டே நம்மளால சொல்ல முடியாது. இதைதான் அனுப்பலத்தி பிரமாணம் என்று நம்ம பதஞ்சலி யோக சூத்திரத்துல ஒரு இடத்துல பார்த்திருப்போம். ஆறு பிரமாணங்கள் பார்த்திருப்போம். பிரத்யக்ஷ பிரமாணம், அனுமான பிரமாணம், ஆகம பிரமாணம், அர்த்தாபத்தி, உபமானம், அனுப்பலத்தின்னு. அந்த கடைசியான அந்த அனுப்பலத்தி பிரமாணத்துல ஒரு உதாரணத்துல சொல்லியிருப்போம். இப்போ ஒருத்தர் ஒரு ரூம்ல இருந்து வெளியே வந்து பூட்டிட்டு வந்து வெளியே உட்கார்ந்துருக்காரு. ஒருத்தர் புதுசா வராரு. அந்த ரூம்ல வந்து ஒரு பூனைக்குட்டி இருக்கா அப்படின்னு கேட்டா புதுசா வந்தவருக்கு என்ன சொல்ல முடியும்? இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவருக்கு விளங்கல, எனக்கு தெரியலன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா உள்ள இருக்கா இல்லையான்னு இவரால என்ன பண்ண முடியல, இவரோட இந்திரியங்களினால் பார்த்து இது அறியாததினால் அவர் வந்து இல்லை என்று சொல்ல முடியாது, விளங்கவில்லை. அப்ப இல்லை என்று அங்க உள்ள இல்லைன்னு சொல்றதுக்கே ஒரு அறிவு நமக்கு வேணுமா இருக்குல்ல, அந்த பிரமாணம் தான் அனுப்பலத்தி பிரமாணம் அப்படிங்கிறது. ஆனா உள்ள பார்த்துட்டு வந்து பூட்டினவருக்கு கரெக்டா சொல்லிடுவார். ஏன்னா அவர் உள்ள இல்லைங்கிறது இப்பதான் என்ன பண்ணிட்டாரு, பார்த்துட்டு வெளியே வர்றாரு. அவர் வந்து உள்ள இல்லைன்னு சொல்றது தீர்க்கமா சொல்றாரு. ஆனா இன்னொருத்தர் உள்ள இல்லைன்னு சொல்ல முடியாது, எனக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்ல முடியும். அது போலதான் இந்த பிரம்மமானது எங்கும் நிறைந்திருக்குது, சர்வம் வியாபித்திருக்குது, அது மட்டும்தான் இருக்கிறது அப்படின்னு நாம சொல்லும் பொழுது நீங்க அது வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. எனக்கு விளங்கல, என்னால புரிந்து கொள்ள முடியல அப்படின்னு தான் சொல்லலாம். அதான் இங்க சொல்ற, நாஸ்தி நபாதி, இல்லை என்று சொன்னாலும் அல்லது எனக்கு விளங்கவில்லை என்று சொன்னாலும், இல்லது எப்பொழுது வரைக்கும் எனக்கு இன்னும் விளங்கல, இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு கூட எனக்கு புரியல சாமி, எனக்கு விளங்கல சாமின்னு சொன்னாலும், எது உங்களை விளங்க விடாமல் தடுக்கின்றது என்றால் இந்த ஆவரண சக்தி, இந்த மூடல் என்றும் மறைக்கும் சக்தி தான் உங்களை அறிய விடாமல் தடுக்கின்றது. உணர்வு வெளி குருடாம், நம்முடைய அறிவை நம்மளுடைய உணர்வை குருடாக்கி விடுகிறது இந்த மறைப்பு சக்தி. அனைத்து உடல்களுக்குள்ளும் உயிர்களாக இருந்து அந்த உயிர்களின் உள்ளத்தில் இருந்து அந்த உள்ளத்தை குருடாக்குவது எது? அந்த உள்ளத்தில் இருக்க உணர்வை குருடாக்குவது எதுனா இந்த ஆவரண சக்தி. அது எப்படி உதாரணத்தை சொல்றாருன்னா இங்க ஆச்சாரியார், வான் நிலம் திசைகள் மூடும் மழை நிசி இருள் போல் மூடும். ஒரு மழை காலத்திலே நல்ல ஒரு இருட்டு நேரத்துல இந்த மேகங்கள் எல்லாம் கருமேகம் நம்ம பார்த்திருப்போம். வானம் ஃபுல்லா கருப்பாயிடும் மழை பெய்யும் போது. அது வந்து அந்த மா மேக கருப்புல எல்லாம் டார்க்னஸா தெரிஞ்சிடும், நம்ம பக்கத்துல இருக்கிறது கூட தெரியாது. அதுவே அப்படின்னா இன்னும் இருள் நேரத்துல அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பக்கத்துல இருக்கிற விஷயமே நமக்கு தெரியாது. எந்த ஒரு பொருள் பக்கத்துல இருந்தாலும் நம்மால் அறிந்து கொள்ளவே முடியாது. அப்ப எப்படி ஒரு டார்க்னஸ் நம்ம சூழ்ந்து நமக்கு ஒன்றும் அறியாததை ஏற்படுத்துகிறதோ, ஆனா உண்மையாலுமே அந்த மழையான அந்த மேகம் வந்து அந்த இருள் சூழ்வது ஒரு குறிப்பிட்ட காலம்தான், பர்மனன்ட் கிடையாது. குறிப்பிட்ட காலம் நம்மை சூழ்ந்து நம்ம என்ன பண்ணிடுது, சுத்தி இருக்கக்கூடிய அனைத்தையும் மறைத்து விடுகிறது. அது போலதான் வான் நிலம், வானத்தையும் நிலத்தையும் திசைகளையும் மூடும் மழை நிசி. ராக்காலத்திலே இரவு காலத்திலே இந்த மேகங்கள் இந்த இருள் வந்து அனைத்தையும் மூடி இருப்பது போல, அந்த இருள் போல இந்த ஆவரண சக்தி நம்முடைய அறிவாகிய நம்மளுடைய ஞானத்தன்மையை சொரூபத்தை மறைத்து விடுகிறது. இது மறைப்பதினால்தான் அனைத்து பிரச்சனைக்கும் காரணம். நம்மளுடைய எல்லா ப்ராப்ளத்துக்கும் காரணம் எதுன்னா ஆவரண சக்தி தான், வேற எதுவுமே கிடையாது. அது முதல் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த மறைப்பினால்தான் அதுல விக்ஷேபம் உருவாகுது, நல்லா புரிஞ்சுக்கணும். விக்ஷேபத்தை உருவாகிறதுனால மறைப்பு வரல. கயிறு மேல ஒரு டார்க்னஸ் ஃபார்ம் ஆகுது, அல்லது ஒரு ஒரு ஆஃப் டார்க்னஸ் ஃபார்ம் ஆகுறதுனால கயிறை நம்ம வேற ஒன்னா கற்பனை பண்ண ஆரம்பிக்கிறோம், அதுதான் பாம்பா மாறுது. ஒரு கம்பை வந்து ஒரு டார்க்னஸ் வந்து மறைக்கிறதுனால கம் அது வந்து கம்ப்ளீட்டா மறைக்கல, ஒரு கொஞ்சமா மறைக்கிறதுனால அதுல நம்ம ஆள் நிக்கிற மாதிரி நம்ம கற்பனை பண்ணிக்கிறோம். இப்ப அது மறைக்கலைன்னா நம்ம கற்பனை பண்ணுவோமா? மாட்டோம். இப்ப நம்ம ஒரு உடம்பு, நான் வந்து இந்த உலகத்துல வாழ்றேன், எனக்கு இதெல்லாம் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்ல, நம்ம வாழ்றோம்ல, இதெல்லாம் கற்பனை. எதனாலன்னா நமக்குள்ள இந்த ஆவரணத்தினாலதான் இந்த கற்பனைக்கு ஆட்பட்டு இருக்கிறோம். ரெண்டாவது, இந்த கற்பனையை நிஜம் என்று நாம் நினைத்து வாழ்கின்றோம். அதுதான் இங்க அடுத்த கேள்வி, அடுத்த ஒரு கொஸ்டின் வருது. இன்னைக்கு இது ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட்ஸ் இதெல்லாம். அதான் இங்க என்ன சொல்றாருன்னா, ஆவரண சக்தியானது தனக்குத்தானே நிகரான ஈஸ்வரனையும் தம்மை பிரம்மமாக அறிந்துள்ள ஞானிகளையும் மறைக்காது. ஞானிகளுக்கு மறைக்காது. ஏன்னா அவர்கள் வந்து தன்னை சரீரமாக நினைக்க மாட்டார்கள். அவர்கள் இந்த உலகத்தை நிஜம் என்று நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் நான் யார் என்ற அந்த கேள்விக்கு தன்னுடைய சொரூபமான அந்த பிரம்மத்தை, ஆத்மாவை உணர்ந்து விட்டார்கள். அவர்கள் தன்னை அதுவாக நினைத்து கொண்டிருப்பதினால் அவர்களை இந்த மறைப்பு சக்தி மறைக்காது. அவர்களை மறைத்தது என்றால் அவர்கள் அஞ்ஞானிகள். ரெண்டே கேட்டகரி தான், ஞானிகள் அஞ்ஞானிகள், ரெண்டே கேட்டகரி தான் ஜீவர்கள். அப்ப அது மறைச்சிருச்சுன்னா அஞ்ஞானிகள், மறைக்கலைன்னா ஞானிகள். அவர்களை மறைக்காததுனால அவங்களுக்கு எப்படி பாம்பு தெரியும்? அவங்களுக்கு கயிறு மட்டும்தானே தெரியும். புரியுதா இல்லைங்களா? பாம்பா பாத்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு வெளிச்சத்துல வந்து இப்ப கயிறா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இனிமேட்டு அவங்களுக்கு பாம்புங்கிறது எப்படி தெரியும்? கயிறு மட்டும்தானே அவங்களுடைய அறிவுல இருக்கும். அததான் இங்க நமக்கு சொல்றாரு, அவர்களுக்கு மறைக்காது இந்த ஆவரணம். ஈஸ்வரனுக்கு சொல்லவே தேவையில்லை, அவருக்கு டிஃபால்ட்டாவே தோ ஆரம்பத்துல இருந்தே என்னது அவருக்கு மறைச்சது கிடையாது. ஆனா இதை யாரு உணரலையோ அவங்க எல்லாத்துக்கும் மறைச்சிருக்கு. நம்ம பிறப்புக்கு காரணமே இந்த ஆவரணம் தான், வேற எதுவுமே கிடையாது. கடவுள் நம்மளை படைக்கல. கடவுளுக்கு நமக்கு தேவையானதை படைக்கிறதுக்கோசரம் அவர் என்ன பண்றாரு, உலகத்தெல்லாம் படைக்கிறது எதுக்குன்னா நம்மளுடைய இந்த ஆவரணத்தை நீக்குவதற்கு தான், வேற எதுக்கும் கிடையாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். சோ அதுக்கான அர்த்தத்தை படிப்போம். ஆவரண சக்தியானது தனக்குத்தானே நிகரான ஈஸ்வரனையும் தம்மை பிரம்மமாக அறிந்துள்ள ஞானிகளையும் மறைக்காது. பிரம்மம் என்பது இல்லை, இருந்தால் தோன்றாதோ என்று மற்ற சரீரத்தில் கண்ணுள்ள ஜீவர்களின் உள்ளத்தில் உள்ள ஞான திருஷ்டியை குருடு ஆகுமாறு மறைக்கும். நம்மளுடைய ஞானத்தை தான் என்ன பண்ணுது இந்த ஆவரணம் மறைக்குது. சாமி நீங்க மறைக்குது மறைக்குதுங்கிறல கண்ணுல புற வருமே அந்த மாதிரி மறைக்குதானா? அப்படி மறைக்கல. புரியுதா இல்லைங்களா? நம்மளுடைய அறிவை என்ன பண்ணி விடுகிறது? ஞானத்தை மறைத்து மந்த புத்தியாக அஞ்ஞான புத்தியாக மாற்றி விடுகிறது. சோ ஞான திருஷ்டி குருடாகுமாறு மறைக்கும். வானம் பூமி திசைகள் ஆகியனவற்றை விழிக்கு தோன்றாமல் மழைக்காலத்து இருள் மறைப்பது போல ஆவரண சக்தி மறைக்கும். மழைக்காலத்துல இருக்கக்கூடிய அந்த இருளானது அனைத்தையும் இருட்டாக்கி ஒன்றும் தெரியாதது மறைப்பது போல் நம்மளுடைய சொரூபத்தை மறைத்து நம்மை பந்தப்படுத்தக்கூடிய செயல்களில் இந்த ஆவரண சக்தி ஈடுபடுகிறது. டேஞ்சரஸ் எதுனா இந்த ஆவரணம் தான். அதை பின்னாடி அடுத்தடுத்த பாடல்லாம் நமக்கு இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணுவார். நல்லது.